உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த ஆன்மீக லைஃப்குள்ள வந்தது இந்த ஒரு 4 வருஷமா தான். அதுலயும் இல்லாம நான் வடபழனி ஆண்டவரை கும்பிட போனதே வந்து நவம்பர் 11, 2021. அந்த டேட் கூட என்னால மறக்க முடியாது. முருகர் வந்து என்ன எந்த அளவுக்கு பிளெஸ்ஸிங்கா வச்சுக்கிட்டாரோ, ஆசீர்வாதமா வச்சுக்கிட்டாரோ, அதே மாதிரி என் பிள்ளையுமே அவர் வந்து கொண்டு போறாரு. என் பிள்ளை இல்ல, அது முருகர் பிள்ளை.
இப்படி வந்து உங்களோட வாழ்க்கையில முருகர் என்ன அதிசயம் பண்ணியிருக்காரு மேம்?
முருகரே எனக்கு அதிசயம் தாங்க. ஆன்மீக ரீதியா நான் இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதே முருகர்னாலதான். அவர் இல்லைன்னா நான் இல்லை. முருகரை நான் எவ்வளவு தேடி தேடி போனனோ அதனால மட்டும்தான் இவ்வளவு ஒரு தெளிவும், திரும்ப என்னுடைய முகம் பிரகாசமா ஆனதும், என் உடல் பழைய உடல் வந்ததும், இது எல்லாமே முருகர்னாலதான்.
நீங்க வந்து ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல ஷூட்டிங் எல்லாம் போவீங்க. ஸோ நீங்களுமே வந்து விரதங்கள்லாம் இருப்பீங்களா? அது எந்த மாதிரியான விரதங்கள்?
சஷ்டியில மகா சஷ்டி, பெரிய சஷ்டி அப்போ நான் மிளகு விரதம் இருப்பேன். 6 நாளுமே தண்ணி குடிச்சுதான் இருப்பேன். 6 நாளுமே ஷூட்டிங்லயும் இருப்பேன். நான் உனக்கு என்னப்பா பண்ணேன் அந்த கேள்வியை வந்து எப்பவுமே நான் வடபழனி ஆண்டவரை கேட்பேன். வாழ்க்கையில வந்து ஒரு குழந்தையா, ஒரு நண்பனா அப்படி நான் அவரை பாக்குறேன். மனசுல இருக்க இது கஷ்டத்தெல்லாம் நான் சொல்லி அழுதேன்னா அந்த ஒரு பூ விழுங்க. பேசும் தெய்வமா அங்க உட்கார்ந்துருக்காரு திருவலிதாயத்துல. கோபி சார் சொல்வாரு, சாமி கிட்ட உத்தரவு கேட்கறது அப்படின்ட்டு. அதனால நான் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது தான் அதை பண்ணுவேன். எனக்கு முருகர் சொந்தங்கள் தான் என்னை சுத்தி இருக்கிறது. என் தாய் தகப்பன் என் பக்கத்துல இல்லைனாலும், அம்மா இல்ல அப்பா இருக்காரு, ஆனா யாரும் பக்கத்துல இல்ல. ஆனா முருகர் சொந்தங்கள் தான் என்னை கூட இருந்து என்னை வழி நடத்துறாங்க. வடபழனியும் பழனியும் வேற இல்ல அப்படின்றத நான் உணர்ந்த தருணம் அது. யாசக காசு, எந்த யாசகம் நான் எடுக்கணும்னு நினைச்சனோ பழனியில எடுத்ததை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தது எனக்கு பெரிய பாக்கியமா எனக்கு தெரிஞ்சது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு வணக்கங்கள். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நம்ம கூட சீரியல் ஆர்டிஸ்ட் தீபா தான் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க முருகருடைய DO team கூட. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து நீங்க என்னதான் வந்து உங்களோட கெரியரை சினிமால ஸ்டார்ட் பண்ணாலும் அதுல எப்படி நீங்க வந்து தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அதே மாதிரி ஆன்மீகத்திலையுமே தொடர்ந்து உங்களோட பயணம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க மேம்.
சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாருக்குமே நான் தீபாவா எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு 18 வருஷம் நான் டிராவல் வந்துருச்சு. இந்த ஆன்மீக லைஃப்குள்ள வந்தது இந்த ஒரு 4 வருஷமா தான். அதுலயும் இல்லாம நான் வடபழனி ஆண்டவரை கும்பிட போனதே வந்து நவம்பர் 11, 2021. அந்த டேட் கூட என்னால மறக்க முடியாது.
அன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சென்னையில பொறந்து, சென்னையில வளர்ந்து, இன்னத்துக்கும் வடபழனி கோயில் பக்கத்துல தான் எனக்கு வீடும் இருந்தது. அப்போல்லாம் நான் கும்பிடல. இப்போ 4 இயர்ஸாக தான் நான் வந்து சாமியை வந்து கும்பிட ஆரம்பிச்சது. போக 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 அந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா முருகர் கூட்டிட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஓகே, நீங்க வந்து எப்பயுமே உங்களுடைய ஒரு செயல்பாடு அப்படின்னு இல்லாம என்னோட குடும்பத்தோட செயல்பாடு அப்படின்னு தான் இருக்கு. உங்களோட எந்த ஒரு சோஷியல் மீடியா பக்கத்தை பார்த்தாலும் நீங்களும் உங்களுடைய மகனும் இல்லாத ஒரு எந்த போட்டோவுமே இருக்காது. நான் இருந்தேன்னா கண்டிப்பா என்னுடைய மகனும் என்னுடைய இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அவனுக்குமே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி தரீங்க. ஸோ இந்த ஆன்மீகத்துல அவருடைய பங்கு எப்படி இருக்குமா?
கண்டிப்பா இவன் வந்து எனக்கு எல்லா விதத்துலயுமே அவன் சப்போர்ட். அது எல்லாருக்குமே தெரியும். சிங்கிள் பேரண்டா நான் வந்து லைஃப்பை ட்ராவல் பண்ணது வந்து தம்பி இல்லைன்னா இவ்வளோ தூரம் என்னால் சக்ஸஸாக என் லைஃப்பை வந்து நான் வந்திருக்கவே முடியாது. ஆன்மீக லைஃப்ல வந்து நான் போகும்போது நான் கோயிலுக்கு போனாலும் அவன் என்னை ஃபுல் சப்போர்ட் பண்ணுவான். அவனை அவன் பார்த்துப்பான். என் கூடவே அவனும் அதான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்ற மாதிரி தான். ஏன் என்னோட பக்தி வந்து அவனையும் அதை துத்திட்டு வந்தது. முருகர் வந்து என்ன எந்த அளவுக்கு பிளெஸ்ஸிங்காக வச்சுக்கிட்டாரோ, ஆசீர்வாதமா வச்சுக்கிட்டாரோ, அதே மாதிரி என் பிள்ளையுமே அவர் வந்து கொண்டு போறாரு. என் பிள்ளை இல்லை, அது முருகர் பிள்ளை.
ஓகே, இப்ப நிறைய இடங்கள்ல வந்து என்னதான் நம்மளோட பிள்ளையா இருந்தாலும் நம்ம எவ்வளவுதான் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாலும் ஒரு சில இடங்கள்ல நம்மளே வந்து என்ன இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு நம்மளே பிரமிச்சு போகிற சில தருணங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி உங்களோட மகனை பார்த்து நீங்க வியந்த தருணம்னா எது மேம்?
ஆன்மீக ரீதியா சொல்றீங்களா இல்ல பொதுவாவே?
ஆன்மீகம் ரீதியா.
ஆன்மீக ரீதியா நம்ம யோசிச்சோன்னா அவன் வந்து நார்மலா வந்து நம்ம ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஏஜ் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னும் போது நம்ம வந்து கடவுள் பக்தியா இருப்போம். நம்ம வந்து ஃபாஸ்டிங் விரதங்கள் கடைபிடிப்போம். நம்மளுக்கு அந்த ஏஜ் வந்துருச்சு, இந்த ஏஜ்ல நம்ம அந்த விரதங்கள் கடைபிடிப்போம். இந்த டீன் ஏஜ்ல வந்து அவன் விரதம்லாம் இருக்கிறது. நான் சொன்னா அவன் வந்து நான்வெஜ் பிரியர், நான் நான்வெஜ் இப்ப சாப்பிட்றது இல்ல. இவன் வந்து குழந்தை வந்து நான்வெஜ் சாப்பிடுவான். ஆனா வந்து இப்ப நம்ம ஏதாவது ஃபாஸ்டிங் இருக்கணும், விரதம் இந்த டைம்ல இருந்து நீ விரதம் ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னா அவன் நான்வெஜ் சாப்பிட மாட்டான்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் கூட எனி டைம் வெளியே போறது, நான்வெஜ் சாப்பிட்றது, அவங்க பார்ட்டிஸ்னா நம்மளுக்கு வெளியே கூட்டு போய் கேக் கட் பண்ணும்போது பிரியாணி சாப்பிட்றது, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணாலும் இப்போ சமீப காலத்துல இப்போ நாங்க பண்ணும்போது விரதம் ஆரம்பிச்சான். அப்போ வந்து சொல்லுவான், இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரியாணி சாப்பிட்டாங்க, சிக்கன் சாப்பிட்டாங்க, அப்போ வந்து நான் சாப்பிடலம்மா, அங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன். இல்லை அந்த இடத்துல இருக்கும்போது சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பெரியவங்களான நம்மளுக்கு இருக்கும், சின்ன பசங்களுக்கு அது இருக்குமான்னு தெரியல. ஆனா இவன் கிட்ட அந்த கண்ட்ரோல் செல்ஃப் இருக்கு, செல்ஃப் கண்ட்ரோல் அவன் கிட்ட இருக்கு. அது பக்தி ரீதியா இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த செல்ஃப் கண்ட்ரோல் பண்ண முடியுது. இல்லைன்னா ஒரு சின்ன ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட சாப்பிட்டுக்கலாம், டயட் இருந்தா நம்மளே அதை சீட் பண்ணுவோம்.
ஆமா.
அப்படி இருக்க நம்மளுக்கே இந்த ஏஜ்ல வந்து சாமி ரீதியா நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு போகணும், கும்பாபிஷேகத்துக்கு போகணும், அதனால நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இவன் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கான். அதனால விரதங்கள் கடைபிடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. காலையில சாப்பிட மாட்டான், மதியம் தான் சாப்பிடுவான். காலையில எழுந்து சாமி கும்பிடுவான். கோயிலுக்கு போகும்போது விபூதியோ இல்ல சந்தனமோ சாமி இது வைக்காம போக மாட்டான் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது. இதெல்லாம் அவன் பார்க்கும்போது ஓகே, நானே தூங்கிட்டேன்னா கூட அவன் ரெடி ஆயிட்டாம்மா விபூதி வச்சு விடுமா அப்படின்னு என்னை எழுப்புவான். அப்போல்லாம் வந்து ஓகே குழந்தை வந்து பக்தி ரீதியா இருக்கு அப்படின்றது பார்க்கும்போது வியப்பா இருக்கும். அதுதான்.
ஓகே. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலயுமே பதிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நீங்க என்னன்னா, நான் வாழ்ற இந்த வாழ்க்கை வந்து எனக்கு முருகர் கொடுத்தது, அவர் கொடுத்தது தான் நான் வந்து வாழ்றேன் அப்படின்றீங்க.
ஆமா, அது என்ன உண்மைதான்.
ஓகே. அப்படி வந்து உங்களோட வாழ்க்கையில முருகர் என்ன அதிசயம் பண்ணியிருக்காரு மேம்?
முருகரே எனக்கு அதிசயம் தாங்க. நான் இங்க வந்து இப்ப உட்கார்ந்துருக்கேன் இந்த ஆன்மீக சேனல்ல வந்து ஆன்மீக ரீதியா நான் இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதே முருகர்னால தான். அவர் இல்லைன்னா நான் இல்லை. இல்லைன்னா ஒரு என்னோட எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய செகண்ட் லைஃப்மே ஒரு ஒரு கேள்விக்குறியா ஆகும்போது நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காகி நிற்கிறேன். ஒரு பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை தவறும் போதே அவ வாழ்க்கையில ரொம்ப உடஞ்சிருவா. திரும்ப எழுந்து வந்து நிற்கும் போது அதை உடைக்கிறது இருக்குல்ல, அந்த உடஞ்சதை வந்து திரும்பவும் புதுப்பிச்சது என்னுடைய முருகர். அதுக்கு எனக்கு பெரிய பலம் கொடுத்தாரு. அவர் இல்லைன்னா நான் இல்லை. இப்ப இவ்வளவு தூரம் நான் உயிரோட உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா நான் முருகரை கும்பிட்டதுனால மட்டும்தான். அவர் என் கூட பேச, நான் அவர் கூட பேசுவேன். அந்த ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள போனதுனால மட்டும்தான் நான் இப்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன். இல்லைன்னா இப்படி இருந்த தீபா இல்லை. இப்ப லாஸ்ட் ஒரு 1 இயர் பேக் நீங்க பார்த்திருந்தா கூட, ஏதாவது ஒரு சேனல்ல நான் இன்டர்வியூஸ் கொடுத்ததை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கூட, இந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு முகமோ தெளிவான இந்த ஒரு தோற்றமோ எனக்கு இருந்திருக்காது. அப்படியே சேஞ்ச் ஓவர் கொடுத்துட்டாரு. ஏன்னா நான் அந்த பக்திக்குள்ள நான் போனதுனாலதான், முருகரை நான் எவ்வளவு தேடி தேடி போனனோ அதனால மட்டும்தான் இவ்வளோ ஒரு தெளிவும், திரும்ப என்னுடைய முகம் பிரகாசமா ஆனதும், என் உடல் பழைய உடல் வந்ததும், இது எல்லாமே முருகர்னாலதான்.
ஓகே. இப்ப நிறைய பேர் வந்து முருகருக்காக நிறைய விரதங்கள்லாம் மேற்கொள்றாங்க.
இல்லைன்னா இல்ல.
நீங்க வந்து ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல ஷூட்டிங் எல்லாம் போவீங்க. ஸோ நீங்களுமே வந்து விரதங்கள்லாம் இருப்பீங்களா? அது எந்த மாதிரியான விரதங்கள்?
கண்டிப்பா நான் விரதம் இருப்பேன். ஷூட்டிங் வந்து என்னுடைய தொழில், என்னுடைய உயிர் வந்து முருகர். அதுல நான் இதை தனி அது தனி எல்லாமே ஒன்னா நான் பாக்குறேன். எப்பவுமே நான் விரதம் இருப்பேன். செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கிறது. இப்ப நான் வந்து அசைவம் சாப்பிடுறது இல்லை, சைவத்துல இருக்கேன். அதை மீறி நான் காலையில இருந்து மதியம் 12 மணி வரைக்குமே முருகருக்கான எல்லா நாளுமே நான் விரதம் இருக்கேன். செவ்வாய்க்கிழமை தான் விரதம் இருக்கணும், கிருத்திகையில தான் விரதம் இருக்கணும், சஷ்டியில தான் விரதம் இருக்கணும் அப்படின்னு இல்லை. எல்லா நாளுமே அவர் உருவாக்குன நாள், எல்லா நாளுமே நான் அவருக்காக விரதம் இருக்கேன். காலையில இருந்து சாப்பிட மாட்டேன், மதியத்துக்கு அப்புறம் நான் சாப்பிடுவேன். விசேஷ நாட்கள்ல வந்து நான் முழு நாள் விரதம் இருக்கிறது என்னுடைய வழக்கம். முன்னாடி நாள்ல இருந்தே நான் விரதம் ஆரம்பிச்சிருவேன். இப்போ எனக்கு சஷ்டி இன்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா முன்னாடி நாள் ஈவினிங்ல இருந்தே என்னுடைய விரதம் ஆரம்பிச்சிரும். மதியம் சாமி பார்த்ததுக்கு அப்புறம் இல்லை நான் வந்து ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நான் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது என்னோட வழக்கமா வச்சிருக்கேன். சஷ்டியில மகா சஷ்டி, பெரிய சஷ்டி அப்போ நான் மிளகு விரதம் இருப்பேன்.
6 நாளுமே தண்ணி குடிச்சு தான் இருப்பேன். 6 நாளுமே ஷூட்டிங்லேயும் இருப்பேன். அந்த பலம் வந்து என்னை கேட்பாங்க, எப்படி நீ வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஷூட்டிங்ல காலையிலேருந்து நைட் வரைக்கும், எல்லாருக்கும் சீரியல் ஒர்க் எப்படி இருக்கும்னு தெரியும். காலையில 9 to 9 call sheet எங்களுக்கு. 9ன்றது நாங்கள் 8 o'clock shooting ஸ்பாட்டில் இருக்கணும். 9:30க்கு தான் முடியும். வீட்டுக்கு வர 11 ஆகிடும். நான் வந்து சாமிக்கு தீபாரதனை பண்ணி குளிச்சுட்டு தீபாரதனை பண்ணிட்டு அப்புறம் தான் படுப்பேன். காலையில ரொம்ப இயர்லியாக எழுந்து சாமிக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியெல்லாம் பண்ணி சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி, சின்ன குட்டி முருகர் இருக்கார், அவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கிளம்பி போவேன். அந்த விரதங்கள் நான் எப்பவுமே கடைபிடிச்சிட்டு தான் இருக்கிறது. விரதம் இல்லாம இருக்கிறதே இல்லை.
ஓகே. இப்போ வந்து நீங்க என்னதான் வந்து ரொம்பவே பிஸியா இருந்தாலுமே, ஒரு பக்கம் வந்து ஃபேமிலிக்கான அந்த டைமையுமே வந்து பையனை பார்க்கணும், நம்ம குழந்தைய பார்க்கணும், நம்ம கூட இருக்கணும் அப்படின்ற டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
<laughs> ஆமா.
ஸோ இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும்போது பையனுக்கு எதனா ஒன்று தேவை அப்படின்னா அதை எப்படி வந்து நீங்க கரெக்டான டைம்ல வந்து கொடுக்குறீங்க?
அது நான் அந்த இதுல கொஞ்சம் வீக் தான். ஏன்னா தம்பி இப்ப வளர்ந்துட்டான் அப்படின்றது ஒண்ணு. அவன் சப்போர்ட் இல்லைன்னா என்னால அது ரெண்டுமே மேனேஜ் பண்றது கஷ்டம். ஏன்னா நான் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள இருந்தேன் கொஞ்ச நாளைக்கு. ஒரு 5 மாசம் கூட வச்சுக்கலாம். 5 மாசம் முன்னாடி வரைக்குமே அந்த டிப்ரெஷன்ல இருந்தேன். ஆனா கோவில் வழிபாடை வந்து முருகர் வழிபாடை நான் விடலை. என்னுடைய ஆன்மீகமும் என்னுடைய டிப்ரெஷனும் என்னோட ஃபேமிலி லைஃப் இது மட்டும் இருந்தது. அதுல வந்து நான் தம்பிக்கானது முழுமே நான் பண்ணலை. என்னுடைய மைனஸ் அது ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கு முழு சப்போர்ட் இவன் கூட சப்போர்ட் பண்ணதுனால தான் அவனுக்கு தேவையானதை நான் செய்யலைன்னா கூட அவனுக்கானதை அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த ஒரு ஃபில் வந்து நான் பண்ணாம இருந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் டேக் ஓவர் பண்றேன். அவனுக்கு தேவையானது என்னவோ அது எல்லாமே நானும் பண்ணி கொடுக்குறேன். என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது. சில நேரத்துல நம்மளால பண்ண முடியாது. கடவுள் வந்து இவனுக்கு அந்த மெச்சூரிட்டி கொடுத்து அதை அவன் பேலன்ஸ் பண்ணிக்கிறான்.
ஓகே. இப்போ வந்து நம்ம என்னதான் நிறைய கோவில்களுக்கு போயிருந்தாலும் ஒரு கோவிலுக்கு மட்டும் போனோம்னா நம்மளே அறியாம நம்ம ஒரு ஆர்ப்பரிச்ச சந்தோஷத்துல இருப்போம். அப்படின்னா எந்த கோவில் மேம்?
வடபழனி ஆண்டவர்.
அப்படியா மேம்?
வடபழனி ஆண்டவர் அவரை வந்து நான் என்ன பாக்கியம் பண்ணேன், நான் உனக்கு என்னப்பா பண்ணேன், அந்த கேள்வியை வந்து எப்பவுமே நான் வடபழனி ஆண்டவரை கேட்பேன். நான் என்னப்பா செஞ்சேன் உனக்கு அப்படின்ட்டு. அவரை வந்து என் வாழ்க்கையில வந்து ஒரு குழந்தையா ஒரு நண்பனா அப்படி நான் அவரை பார்க்குறேன். நான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமா நான் வந்து அவரை, எனக்கு பையன் அவரு, எனக்கு தோழன் அவரு, எனக்கு அப்பா அம்மா அவரு, எனக்கு வந்து காதலன் அவரு, எனக்கு துணை அவரு, எனக்கு எல்லாம், எனக்கு தாத்தா, என் பேரன், எல்லா விதமா நான் முருகரை ஒரு ஒரு இடத்துல பாக்குறேன். வடபழனி ஆண்டவர் வந்து ஒரு குழந்தையாவும் என் நண்பன் 2 விதமா அவரை நான் பாக்குறேன். நான் நிறைய டைம் அவரை கேட்பேன், நான் என்னப்பா செஞ்சேன் உனக்கு, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு நான் ஒரு இதுவா கேள்வி கேட்கிறேன்னா சொல்றேன்னா கண் கலங்கி அந்த கண்ணீர் வந்து ஆனந்தத்தினால மட்டும்தான் இருக்கு அவர்கிட்ட. அவரை பார்த்த உடனே எப்ப அவனை இந்த நொடி இந்த வினாடி உன்னை பார்க்குற பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கல, அதுவே என் கண்ணுல இருந்து வரும் கண்ணீர். அவரை பார்த்தா போதும் அப்படின்னு நான் ஓடுவேன். காலையில ஓடுவேன், ராத்திரி ஓடுவேன்.
என்னை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க வடபழனி கோவில்ல. யாரை கேட்டாலும் அம்மா இப்போ உங்களை உங்க அங்க எங்க பார்த்தேன்னா உங்களை வடபழனி வந்தா பார்த்துடலாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வடபழனி ஆண்டவர். ரெண்டாவது பட்சமா நான் பார்க்கணும்னா நம்ம பாடி திருவலிதாயத்துல இருக்க திருவல்லீஸ்வரர் முருகர் சுப்பிரமணிய சுவாமி அவர் அப்பா அம்மாவை பார்க்குறேன். எங்க வீட்டு பக்கத்துலயே அந்த கோவில் இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச திருவலிதாயம் குருஸ்தலம் அது. அதுல இருக்க முருகருக்கு தான் நாங்க காவடி எடுப்போம், தீ மிதிப்போம், வேல் குத்துறது எல்லாமே அந்த முருகருக்கு தான். அவர் வந்து நான் அப்பா அம்மாவா பார்ப்பேன். எனக்கு ரொம்ப துக்கமாயிடுச்சு, உடனே அவரை பார்க்கணும் அப்படின்னா உடனே அங்க போயிடுவேன். நின்று பேசி என் மனசுல இருக்க இது கஷ்டத்தெல்லாம் நான் சொல்லி அழுதேன்னா அந்த ஒரு பூ விழுங்க. பேசும் தெய்வமா அங்க உட்கார்ந்துருக்காரு திருவலிதாயத்துல, பேசும் முருகரா இருக்காரு. இவர் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு வடபழனி ஆண்டவர். அதை தான் அவர்கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, நான் உனக்கு என்ன செஞ்சேன் அதுதான் அவர்கிட்ட கேட்பேன். நீ இவ்வளோ பாக்கியத்தை எனக்கு கொடுக்குற, உன்னை பார்க்குற பாக்கியத்தை மீறி நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன், எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்றத நான் சொல்லாமலே எனக்கு நிறைய விஷயங்கள் நான் கேட்டும் நிறைய விஷயங்கள் செஞ்சவர் வடபழனி ஆண்டவர். அவர் வந்து அப்பா உடனே போய் அப்பா இந்த கஷ்டம்ப்பா, இந்த பிரச்சனைப்பா, எனக்கு இதுப்பா அதுப்பா அப்படின்னு சொல்லி அழுறது வந்து அவர்கிட்ட.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த வேல் குத்துறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல பார்த்தோம். வேல் குத்துறது, இந்த பால் காவடி எடுக்கிறது, அதெல்லாம் வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா கொஞ்சம் தயங்கி ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா இந்த மடி ஏந்தி பிச்சை கேட்கறது சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பண்ணுவாங்க. ஸோ நீங்க அந்த விஷயத்தை எதுக்காக பண்ணீங்க மேம்? அதை எங்களுக்காக சொல்ல முடியுமா?
அது பெரிய மிராக்கள் வந்து வடபழனி ஆண்டவர் செஞ்சாரு. அது ஒரு ரகசியம் சொல்லலாம். என்னன்னா, நான் வந்து ஒரு ஆலயத்துக்காக முருகர் கனவுல சொல்லி ஒரு ஆலயத்தோட திருப்பணியை நம்ம பண்ணி கொடுத்தோம். அதுல இருக்க முருகர் வள்ளி தேவயானோட சாமி நம்ம முருகர் நம்மளுக்கு கொடுத்த கடமையை அதை நம்ம பண்ணோம். அப்ப வந்து யாசகம் எடுத்து அந்த கோவிலுக்கு நம்ம கொடுக்கணுன்றது என்னுடைய பிரார்த்தனை. யாசகம் வந்து நம்மளுடைய தேவைக்காக எடுக்கிறதுன்றது ஒரு விதம், நம்ம சுவாமிக்காகவே எடுத்து அதை சுவாமிக்காகவே கொடுக்கறதுன்றது ஒண்ணு. அது வந்து எந்த அளவுக்கு கர்மாவை குறைக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய புண்ணியத்தை வந்து அதிகரிக்கும். புண்ணிய கணக்கை வந்து சேகரிச்சுக்கிட்டே போகும், இன்க்ரீஸ் ஆகுறது. அது ஒரு பெரிய பாக்கியம். இப்போ என் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் நான் பட்டுட்டேன். கஷ்டன்றது பணம் இல்லாதது கஷ்டம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில வாழ வேண்டிய வாழ்க்கையை நம்ம வாழாம ஏதோ ஒரு விஷயங்கள் நம்மளை வந்து ஒரு ஒரு நார்மலான வாழ்க்கையை நம்ம வாழாம ஒரு அடிமட்டத்துக்கு நம்மளை தட்டுது அப்படின்னும் போது ஏதோ ஒரு கர்மா, இல்லை ஏதோ ஒரு பாவங்கள், ஏதோ ஒரு விஷயங்கள், முன்னோர்கள் எதுவானாலும் நம்மளுக்குள்ள இருக்கலாம். அதை நம்ம இந்த ஜென்மத்திலேயே முடிச்சிடணும். அது என் பிள்ளையோ எனக்கு அடுத்து வர என் பிள்ளையோட பிள்ளையோட சன்னதிக்கோ இது போகக்கூடாது. மடியேந்து நம்ம வந்து அந்த யாசகத்தை வாங்கி நம்ம சுவாமிக்கே கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த யாசகம்.
சாமி மௌனமாவே இருந்தாங்க. நான் போய் கேட்கும்போது பூ விழுறது, அதுக்கப்புறம் யார் மூலியமாவது ஏதாவது ஒண்ணு சொல்றது, நம்ம சேனல் மூலியமா வேற யாராவது பேசும்போது நம்மளுக்கு அதுக்கு பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அது பண்ணலான்ற மாதிரி இருந்தோம். சாமி மௌனமா இருக்க மாதிரியே இருந்தது. அப்ப நினைச்சேன், கோபி சார் சொல்வாரு சாமி கிட்ட உத்தரவு கேட்கறது அப்படின்ட்டு. அதனால நான் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது தான் அதை பண்ணுவேன். இது ஒரு மூட நம்பிக்கையா நம்ம கொண்டு போயிடக்கூடாது, சுவாமி நம்ம கிட்ட பேசுவாரு அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி கேட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரைடே நான் வந்து ஆம் இல்லைன்னு போட்டு நான் வடபழனி ஆண்டவர்கிட்ட தான் கேட்டேன். பாடி சிவன் கோவில்லையும் அது சிவன் ஆலயம், அந்த கட்டுற கோயில் வந்து சிவன் ஆலயம். ஆனால் பாடி சிவன் கோயில்லையும் வடபழனி ஆண்டவர்கிட்டயும் நான் யாசகம் எடுக்கணும்ப்பா, உங்களோட சித்த என்னுடைய கர்மாலாம் கழிஞ்சு எனக்கு வந்து புண்ணியம் வந்து சேரணும், அந்த கோவிலுக்கு நான் செய்ய வேண்டியது யாசகம் எடுத்து உனக்கு நான் செலுத்துறேன் அப்படின்னு நான் பிரார்த்தனை. அப்படின்னா நான் எடுக்கலாம்னா நீங்க ஆமன் கொடுங்க, இல்லைன்னா இல்லை. அது ஒரு சின்னத்தனமா தான் இருக்கும். ஆனா அது என்னோட நம்பிக்கை. அது வந்து ஆமன் வந்ததுனால எடுத்துருவோம் அப்படின்னு மறுநாளே சனி பிரதோஷம். அப்போ வந்து பாடி சிவன் கோவில்ல தான், திருவள்ளிதாயம் கோவில்ல தான் யாசகம் எடுத்தோம். ஒரு 1 hour பீரியட்ல தான் நம்ம எடுத்தோம், 6:30 to 7:30. அப்போ என் கூட இருந்த எனக்கு வந்து துணையா ஒரு பொண்ணு வந்திருந்தா. அவளும் வடபழனி கோவில்ல தான் எனக்கு முருகர் சொந்தங்கள் தான் என்னை சுத்தி இருக்கிறது. என் தாய் தகப்பன் என் பக்கத்துல இல்லைனாலும், அம்மா இல்லை அப்பா இருக்காரு, ஆனா யாரும் பக்கத்துல இல்லை. ஆனா முருகர் சொந்தங்கள் தான் என்னை கூட இருந்து என்னை வழி நடத்துறாங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து என் கூட வந்திருந்தா, துணைக்கு இருந்தா. அவளும் அழ ஆரம்பிச்சுட்டா, அக்கா வேணாக்கா. நான் ஒரு ஒரு வார்த்தையும் சத்தம் போட்டு கேட்டேன். இந்த மாதிரி சிவனாலயம் கட்டியிருக்கோம், முருகருக்கு உபயம் பண்றோம், உங்களால முடிஞ்ச யாசகம் கொடுங்க அப்படின்னு சொல்லிதான் மடியேந்தி நான் கேட்டேன். அவ கண்ணு கலங்கிருச்சு. அந்த கோவில்ல முருகருடைய குருசாமி பழனி ஐயான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் அந்த கோவில் வந்து முருகருக்கான குருசாமி. அவரும் வந்து யார்கிட்டயுமே நான் சொல்லலை, யார்கிட்டயும் சொல்லாம திடீர்னு போய் எடுத்ததுதான். அப்போ அவரும் பார்த்துட்டு வருத்தப்பட்டாரு, இல்லம்மா வேண்டாம் போதும் அப்படின்ற மாதிரி. அப்ப சொன்னேன், இல்லப்பா நான் சாமி கிட்ட உத்தரவு வாங்கினேன், செவ்வாய்க்கிழமை நான் யாசகம் வடபழனி கோவில்ல எடுத்துடுறேன் அப்படின்னா. வேண்டாம், கோவிலுக்கு நிறைய பண்ணியாச்சு, அதனால வேண்டாமா அப்படின்னாங்க. இல்ல இல்ல நான் சாமிக்கு எடுத்துடுறேன், ஒரு 5 மினிட்ஸாவது வடபழனி கோவில்ல எடுத்துடுறேன் அப்படின்னு. அவங்க வருத்தத்தோட தான் சரின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்க வியாழக்கிழமை எங்க கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம். செவ்வாய் கோவில்ல எடுத்துட்டு புதன் காலையில கிளம்பலாம் ஊருக்கு அப்படின்ட்டு. சுவாமியை பார்க்க எனக்கு திங்கக்கிழமை நான் எவ்ரிடே வடபழனி கோயிலுக்கு வர்றது வழக்கம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் எனக்கு விஜயகுமார்னு சொல்லிட்டு, அவரும் பெரிய முருகர் பக்தர். அவர் எனக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி என்ன சொல்றாரு, அம்மா என்கிட்ட ஒரு காணிக்கை இருக்கு, அது உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சரி நாளைக்கு காலையில வாங்க, திங்கக்கிழமை காலையில வாங்கன்னு சொல்றேன். சரின்ட்டு நான் என்னோட 2 வீலர்ல நான் போறேன். கோயம்பேடு பிரிட்ஜ் ஏறும்போது எனக்குள்ள ஒரு உணர்வு என்னன்னா, இன்னைக்கு ராத்திரியே நீ கிளம்பி ஊருக்கு வா அப்படின்னு. நான் சொல்றேன், அப்பா நான் முருகர் தான் பேசுறாருன்னு என்னுடைய இது. அப்ப நான் சொல்றேன், அப்பா இன்னைக்கு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நான் யாசகம் எடுத்துட்டு தானே நான் ஊருக்கு வரணும். இது என்ன இப்படி ஒரு எண்ணம் நம்ம மனசுல தோணுதேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வந்தா நீங்க அது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்த ஒரு தருணம் அது. பழனியில ஒருத்தர் வந்து திருவோடுல யாசகம் எடுத்திருக்காரு. அத 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த விஜய்குமார்ன்ற ஒரு பிரதர் கிட்ட அவர் குடுத்திருக்காரு. யாராவது ஒரு முருகர் பக்தர் கிட்ட இந்த காணிக்கைய செலுத்திருங்க, குடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு முருகர் உணர்த்திருக்காரு, இந்த காணிக்கைய வந்து என்கிட்ட குடுக்க சொல்லி. அவருக்கு நான் யாசகம் எடுக்க போறேன்ற விஷயம்லாம் அவருக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட்டும் எதுவுமே போடல. அப்படின்னும்போது தான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நிமிஷம் எனக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சாமி செவுரு ஒட்டுன மாதிரி இந்த பக்கம் வள்ளி தேவியானோட சுப்பிரமணியர் இருப்பார் வெளிய. அந்த செவுருக்கிட்ட தான் நான் உட்கார்ந்திருந்தேன். அவர் வந்து குடுத்த உடனே எனக்கு நான் உடனே அந்த செவுர பார்த்து கேட்கிறேன். செவுருக்கு பின்னாடி தான் அவர் இருக்காரு. "எப்பா நான் உனக்கு என்னப்பா செஞ்சேன்? நாளைக்கு நான் இங்க எடுக்க வேண்டிய யாசகத்த பழனியில இருந்து வடபழனியும் பழனியும் வேற இல்ல அப்படின்றத நான் உணர்ந்த தருணம் அது. ஏன்னா பழனியில எடுத்தது ஏன் வடபழனி கோவில்ல குடுக்கணும்? ஏன் யாசக காச வந்து அவர் யார்கிட்ட வேணாலும் குடுத்திருக்கலாம். இத்தன 6 மாசமா எவ்ளோ பேர் கஷ்டப்படுறவங்க அவர் பார்த்திருக்கலாம். எவ்ளோ பேருக்கு அவர் குடுத்திருக்கலாம். ஆனா அத மீறி அவர் என்கிட்ட குடுத்தாருன்னா, யாசக காசு எந்த யாசகம் நான் எடுக்கணும்னு நெனச்சேனோ, பழனியில எடுத்தத எனக்கு கொண்டு வந்து குடுத்தது எனக்கு பெரிய பாக்கியமா எனக்கு தெரிஞ்சது. அப்ப கேட்டேன், "நான் என்னப்பா உனக்கு செஞ்சேன்? என் மேல இவ்ளோ பிரியமா? என்னை இவ்ளோ நீ நேசிக்கிறியா? குழந்தை நாளைக்கு எடுக்க வேண்டாம். இன்னைக்கு நம்மளே குடுத்து அனுப்பிச்சுருவோன்ட்டு" அன்னைக்கே அவரு குடுத்து அனுப்புனாரு. நாங்க அன்னைக்கு ராத்திரியே எமர்ஜென்சியா நானு, என் பையன், அந்த பொண்ணு 3 பேரும் பஸ் போட்டு நாங்க ஊருக்கு போயிட்டோம். கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே நாங்க போயிட்டோம். மத்தவங்க எல்லாருமே என்னுடைய கார் எடுத்துட்டு வந்தாங்க. அப்படிதான் இது நடந்தது.